Hi everyone, I am Dr. V T Rajesh, pediatrician, Muthamil Hospital, Tirunelveli. இன்றைக்கி உள்ள வீடியோவில் நம்ம கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கலை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். எதனால் வருது, அதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது, வீட்டில் என்ன ரெமெடி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ மலச்சிக்கல் இல்லை கான்ஸ்டிபேஷன்னா வாரத்தில் 2 நாளாவது குழந்தை வந்து மோஷன் போகணும். ஸோ வாரத்தில் 2 நாளுக்கும் கம்மியாக டாய்லெட் போகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து அதை கான்ஸ்டிபேஷன் சொல்லுவோம். ஸோ கான்ஸ்டிபேஷனுக்கு முக்கியமான காரணம் வந்து ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷன் சொல்லுவோம். ஃபங்க்ஷனல்னால் அண்டர்லைங் எதுவும் ப்ராப்ளம் குடலில் வேறு எதுவும் இருக்காது. ஸோ முக்கியமாக டயட் ரிலேட்டட் ப்ராப்ளத்தினால வரக்கூடிய கான்ஸ்டிபேஷன் தான் நம்ம ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷன் சொல்கிறோம். வேறு ஒரு சில பெத்தாலாஜிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்குது, லைக் ஹர்ஷ்பிரிங்ஸ் டிசீஸ்ன்னு இருக்குது. அதிலெல்லாம் குடலில் ஒரு பெருங்குடலில் ஒரு செக்மெண்ட்டில் நரம்பு சப்ளை இருக்காது, நர்வ் சப்ளை இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த பவல் வந்து மூவ் ஆகாது. ஸோ உங்களுக்கு ஸ்குவீஸ் பண்ணி போனால் தான் அவங்களுக்கு டாய்லெட் அந்த மோஷன் வந்து வெளியே வரும். ஸோ அது வந்து சர்ஜிக்கல் கண்டிஷன்ஸ். இது வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பேரியம் எனிமான்னு சொல்லுவோம். அந்த எனிமா கொடுத்து எக்ஸ்ரே எடுப்பாங்க. அதில் அந்த குடல் அடைப்பு, அந்த பேட்டர்ன் எப்படி இருக்குங்கிறத வச்சு டயக்னாசிஸ் பண்ணி சர்ஜன்ட்ட அனுப்புவோம். சர்ஜன் வந்து சர்ஜரி பண்ணுவாங்க. டைரெக்டாக சர்ஜரி பண்ணாலும் இல்லை கோலாஸ்டமின்னு முதல்ல பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மெயின் சர்ஜரி பண்ண புல் த்ரூன்ட்டு சொல்லுவாங்க, அது பண்ணுவாங்க. ஸோ மற்ற சர்ஜிக்கல் கண்டிஷன்ஸும் இருக்குது. அதில் எல்லாமே பார்த்திங்கன்னா வாமிட்டிங் இருக்கலாம், இல்லை வயிறு ஊதிக்கிட்டு இருக்கலாம், இல்லை ஃபீவரோடு இருக்கலாம், இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வேறு, அதை பற்றி நம்ம ரொம்ப இங்கே பார்க்க போகிறதில்ல. இங்கே வந்து நான் மெயினாக ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷன் பற்றி தான் இப்போ பேச போகிறோம். ஸோ இந்த ஃபங்க்ஷனல் கான்ஸ்டிபேஷனுக்கு என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் முக்கியமானதே டயட் தான். நான் தான் சொல்லுவேன், கான்ஸ்டிபேஷனோட ஒரு மதர் ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா இந்த கான்ஸ்டிபேஷன் முக்கியமான காரணம் அம்மா தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குழந்தைக்கு உணவு கொடுக்குறது அம்மா. ஸோ அம்மா கொடுக்குற உணவில் தான் அந்த மலச்சிக்கல் வர்றதும் வராமல் இருக்கிறதும் அவங்க கையில் தான் இருக்குது. நம்ம டாக்டர்கிட்ட ஓயாமல் வந்து வந்து காட்டிக்கிட்டு இருப்பாங்க, அது தேவையே இல்லை. நீங்கள் டயட்டை கரெக்டாக கொடுத்தீங்கனாலே போதும். அப்போ டயட் என்ன மாதிரி டயட்டு கான்ஸ்டிபேஷனை உண்டு பண்ணுங்கிறத பார்ப்போம். இந்த வந்ததுமே ஸ்கூல்லேருந்து வந்ததும் பிஸ்கெட்டை கொடுத்துருவாங்க. பிஸ்கெட்டில் ஃபைபரே கிடையாது, வெறும் மைதா மாவு. நம்ம ஒரு பரோட்டாவும் பிஸ்கட்டும் ஒன்று தான் கிட்டத்தட்ட. ஸோ அந்த பிஸ்கெட்டை மட்டும் கொடுப்பாங்க, இல்லை பாலை டம்ளர் டம்ளராக பாலை அடைச்சி கொடுப்பாங்க, இல்லை அதில் ஏதாவது ப்ரோட்டீன் பவுடர் போட்டு கொடுப்பாங்க. அதில் ஃபைபரே கிடையாது. அப்போ எப்படி மோஷன் போகும்? உங்களுக்கு கட்டியாக பிசு பிசுன்னு கல் மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி உணவு நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஆச்சுன்னா என்ன ஆகும்? அந்த கல் மாதிரி ஆச்சுன்னா அது போகிறதுக்கும் கஷ்டப்படும், வரவும் செய்யாது, பிள்ளைங்க அழுவும், ஒரு சில நேரம் ரத்தமாக வந்துடும். அந்த ஒரு தடவை வலி எடுத்துட்டுனாலே அது பழையபடி கான்ஸ்டிபேஷனுக்கு அதுவே ஒரு காரணமாயிடும். டாய்லெட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுவாங்க அந்த குழந்தைங்க. டாய்லெட் வருதுன்னா கட்டிலுக்கு கீழே போய் ஒளிஞ்சிக்கிடுவாங்க, நம்ம போய் இழுத்துட்டு வரணும். இதில் இன்னொரு ஒரு கண்டிஷன் இருக்குது, என்கோபோரசஸ்னு. இந்த டாய்லெட் அந்த மலைக்குடலில் வந்து அப்படி மலம் கட்டியாக கல் மாதிரி இருந்துடும். இந்த குழந்தைங்களால் அது பாஸ் பண்ணவும் முடியாது. அப்போ நாளடைவில் என்ன, அது சுற்றி இருக்குது அப்படியே அரிச்சு அரிச்சு அவங்க கண்ட்ரோல் இல்லாமலே அவங்க ட்ரௌசரில் போக ஆரம்பிச்சிருவாங்க. பயங்கர நாத்தடிக்கும். இல்லை அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோழி போகிற மாதிரி மோஷன் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து வச்சுருவாங்க. இதெல்லாம் ரொம்ப டெல்டீரியஸ் கண்டிஷன்ஸ். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் போய் அதை எனிமா கொடுத்து இல்லாட்டி ஃபிங்கர் வச்சு இவாக்குவேட் பண்ணி அதை பழையபடி கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக கொண்டு வரணும். இந்த கான்ஸ்டிபேஷனில் இன்னொரு மாதிரி ஒரு முக்கியமான ப்ராப்ளம் என்னென்னா, அந்த கான்ஸ்டிபேஷன் தொடர்ந்து வரக்கூடிய க்ரானிக் கான்ஸ்டிபேஷனில் இருக்கிற குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரொம்ப அண்டர் கான்ஃபிடென்ட் ஆகிடுவாங்க. பப்ளிக்காக அவங்க ஸ்கூலில் ஒரு எந்திரிச்சு நின்று ஆன்சர் பண்ண மாட்டாங்க, நமக்கு தெரியாதோ அப்படின்னு ஒரு பயந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் கண்டிஷன்லேயே இருப்பாங்க. ஸோ மற்ற குழந்தைங்கிட்ட கூட பழக மாட்டாங்க, பேச மாட்டாங்க. எல்லாம் அந்த மோஷன் வந்துட்டு இருப்பான், அடக்கிட்டு ஒரு ஓரத்தில் போய் கிளாஸில் உட்காந்துக்குவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜுக்கெலாம் நம்ம போக விடக்கூடாது. ஸோ இது பேரண்ட்ஸோட முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டி. டெய்லி டாய்லெட் போகிறாங்களாங்கிறத பாருங்கள். ஸோ அதே மாதிரி நம்ம ஃபைபர் டயட்டு சொல்லியிருக்கேன், என்னென்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறது. இப்போ கொடுக்கக்கூடாது பிஸ்கட்டு, பால் இது மட்டும் கொடுக்கக்கூடாது. கொடுக்கக்கூடியதில் மெயின் ஃபைபர் டயட்டு. ஃபைபர் டயட்டுன்னா இன்னும் பெருசாக ஒன்றும் ஃபைபரை போய் வாங்க தேவையில்லை. நீங்கள் வீட்டில் பப்பாளி டெய்லி கொடுங்க, ஒரு தர்பூசணி கொடுங்க, கிருணி பழம் கொடுங்க, கொய்யாப்பழம் கொடுங்க, வாழைப்பழம்லாம் நைட்டு கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பவுல் நிறைய சாப்பிடட்டும் குழந்தைங்க. இது என்ன எவ்வளோ சாப்பிட்டாலும் உடனே அடுத்த அரை மணி நேரத்தில் பசிச்சிரும். ஐயோ இதை சாப்பிட்டா பிள்ளை பசி எடுக்காதே அப்படின்னு நினைக்காதுங்க. இதை சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தால பசி எடுத்து நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் நிறைய கொடுங்க, அந்த பிளேட்டை கலர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க, வெஜிடபிள் நிறைய சேருங்க. அதே மாதிரி ஸ்பைசஸ், இந்த மசாலா நம்ம சேர்க்குறோம் இல்லையா, இதெல்லாமே வயிற்றுக்குள்ளே போயிட்டுனா உப்பிடும், ஊறி அது ஃபைபர் இருக்கிறதுனால மோஷன் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தண்ணி ஒரு முக்கியமான ஃபேக்டர். இப்போ தண்ணி குடிக்கலை அப்படின்னாலே கான்ஸ்டிபேஷன் வரும். நீங்கள் சம்மரில் பார்த்துருப்பீங்க, நிறைய குழந்தைங்க சம்மரில் தான் கான்ஸ்டிபேஷனோட வருவாங்க. ஸோ ஸ்கூலுக்கு ஒரு பாட்டிலோ இல்லை ரெண்டு பாட்டிலோ எக்ஸ்ட்ரா ஒரு பாட்டில் கொடுத்து விடுங்க. இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்குன்னா கரெக்டாக ஒவ்வொரு கிளாஸ் இன்டர்வல்லையும் அவங்க தண்ணி குடிக்கிறாங்களான்னு பார்த்துக்கோங்க. மிஸ்ஸுட்டு சொல்லிட்டு வாங்க, கொஞ்சம் தண்ணி குடிக்க வைக்கணும், நீங்கள் இடையில ஒரு பிரேக் கொடுங்க தண்ணி கொடுக்குறதுக்குன்னு. ஏன்னா இல்லைன்னா அவங்க மறந்துடுவாங்க, அவங்க பாட்டுக்கு ஈவினிங். ஏன்னா சின்ன குழந்தைகளுக்கு குடலும் சின்னதாக தான் இருக்குது, நிறைய சாப்பிட முடியாது, நிறைய குடிக்க முடியாது. ஸோ அப்பப்போ ஒரு பிரேக் கொடுத்தீங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி வந்து ரொம்ப முக்கியமான ஈவெண்ட். அதே மாதிரி வீட்லேயும் இருக்காங்கன்னா நம்ம டேபிளில் இல்லை நம்ம பிள்ளைங்க விளையாடுற இடத்துல தண்ணி எடுத்து வைங்க. ஸோ அப்பப்போ அவங்க குடிச்சிக்குவாங்க. ஸோ இதுதான் கான்ஸ்டிபேஷனுக்கான முக்கியமான காரணங்கள். அதாவது டயட்டு, தண்ணி, அப்புறம் டாய்லெட் ட்ரைனிங். ப்ராப்பராக டாய்லெட் ட்ரைனிங் இல்லைனாலும் கான்ஸ்டிபேஷன் வரும். ஸோ அதனால் டெய்லி குழந்தைங்க ஏதாவது ஒரு உணவு கொடுத்துட்டு டாய்லெட்டு, இந்தியன் டாய்லெட்டோ வெஸ்டர்ன் டாய்லெட்டோ போய் உட்கார்ந்துருக்கட்டும். மோஷன் போனதுக்கப்புறம் தான் வரணும் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த காலத்துலலாம் பாட்டி மாதிரி தூக்கி காலில் உட்கார வச்சுருவாங்க சின்ன குழந்தைங்கள ட்ரெயின் பண்ணுறதுக்கு. இது இப்போல்லாம் அது கிடையாது, போட்டி சேர வச்சுக்கிறாங்க, அங்கங்கே தூக்கிட்டு போயிடுறாங்க. ஒரு சில பேஷண்ட்டு நான் சொன்னேன்னா சிரிப்பீங்க. அதாவது ஒரு சிலருக்கு டயப்பரை போட்டு விட்டால் தான் மோஷன் போகுது. இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு டயப்பர் கொடுத்து விடுவாங்க. ஏன்னா மோஷன் வருதுன்னா நான் டயப்பரை போட்டு மோஷன் போவோம். என்னோடய ரிலேட்டிவ் பையனே, ஒரு டாக்டரோட பையனே அப்படி தான் போயிட்டு இருந்தேன். இப்போ ஒரு நாள் வந்து தாத்தா நான் இப்போ டாய்லெட் ஒழுங்காக போக ஆரம்பிச்சிட்டேன்னு சந்தோஷமாக வந்து சொன்னான். ஏன்னா இப்போ டயப்பர் இல்லாமல் போகிறான் அவன். இப்போ அநேகமாக 5th 6th standard போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ இதை மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ பேரண்ட்ஸும் நம்ம வந்து டயட்டை, அதாவது ஃபேமிலியே டயட்டை மாற்றணும். நீங்கள் இப்போ குழந்தைக்கு மட்டும் ஃப்ரூட்ஸும் எதுவும் இல்லை, நார்மலாகவே நீங்கள் பிளேட்டை கலர்ஃபுல் ஆக்குங்க. எல்லா வெஜிடபிளும் ஃப்ரூட்ஸும் வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கும். அப்போ கான்ஸ்டிபேஷன் இருக்குது, எப்போ டாக்டர்கிட்ட போகிறது? அஃப்கோர்ஸ் ப்ரிவென்ஷன் நான் சொல்லிட்டேன். எப்போ போகிறது? தொடர்ந்து ப்ராப்ளம் இருக்குன்னா போங்க. ஏன்னா அந்த என்கோபோரசிஸ் மாதிரி கண்டிஷனில் குடலில் பார்த்தீங்கன்னா நல்ல கல் மாதிரி இருக்கும். அது வந்து எனிமா கொடுத்தா தான் வரும். நம்ம மேலே என்ன தான் இருந்தாலும் அது கீழே வரப்போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டரை பார்த்துட்டு எனிமா கொடுத்து இவாக்குவேட் பண்ணிவிட்டு, வேறு எதுவும் காரணங்கள் இருக்கா, அந்த மோஷன் போகிற இடத்துல டேர் இருக்கலாம், இல்லை ஏதாவது புண்ணு மாதிரி இருக்கலாம், அதுவும் இருந்ததுன்னா கான்ஸ்டிபேஷன் சரியாகாது. அந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக பீடியாட்ரிஷனையோ இல்லை பீடியாட்ரிக் சர்ஜனையோ நீங்கள் போய் பார்த்து அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஸோ இதுதான் நம்ம என்னென்ன காரணம்னு பார்த்தேன், அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் பார்த்து சொல்லியிருக்கேன். இதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எதுவும் உங்களுக்கு டவுட் எதுவும் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி, வணக்கம்.